வணக்கம். Tamilnadu rain weather news மாலை வானிலை அறிக்கை. தமிழ்நாடு rain weather news பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடிக்கின்றது. அதாவது தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கு, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசையில் 650 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது நிலை கொண்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அது இலங்கையை நெருங்கும். அதாவது பாதை இன்னும் துல்லியமாக தெரியவில்லை. நமது ஆய்வறிக்கையின்படி அது இலங்கை தமிழக கடற்கரை ஒட்டி வரும், வட இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை ஒட்டி வரும். ஏதேனும் மாற்றம் இருந்தால், அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது இருக்கின்றது. ஒருவேளை அது மீண்டும் வலுவிழந்து தாழ்வு நிலையானால் அது மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் அருகே நகரும். ஒருவேளை வலுவிழக்காமல் அது ஒரு தாழ்வு மண்டலமாகவோ இல்லை அடுத்த கட்ட நடவடிக்கை அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயலாகவோ மாறினால் அது வடக்கு நோக்கி, அதாவது வட இலங்கையை நோக்கி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப செயற்கைக்கோள் படம். இந்த படத்தில் பாருங்கள், மலை மேகக்கூட்டங்கள் தற்போது காற்றழுத்த தாழ்வு இருக்கும் பகுதி இந்த இடம், இந்த ரவுண்டு போட்டிருக்க இடம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ ஆன்டி கிளாக் வைஸில் வந்து க்ளவுட்ஸை வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு உள்ளே தள்ளு தமிழக கடற்கரையை ஒட்டி பாருங்கள். எங்கேருந்து இங்கேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சிகப்பு கலரில் இருக்க எல்லாமே க்ளவுட்ஸ் தான். அது வரிசையை கட்டி ஃபுல்லாக வரிசையாக நம்ம இங்கேருந்து நம்ம தமிழக கடற்கரை நோக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டி வருது. இந்த இடத்துல இருக்க க்ளவுட்ஸு இது பார்த்தா தமிழக கடற்கரை ஒட்டி வருது. ஸோ இங்கே இருக்குது. இது ஆன்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது எப்போவுமே இப்படி இருந்தால் சுழல், இப்படி சுழல் காற்று இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருக்குது அதனுடைய மையம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் உங்களுக்கு உள்ளே கொண்டு வந்து தள்ளுது, ஈரமிருந்தால் காட்டுற. இப்போ தமிழக கடற்கரை நோக்கி இப்போ இந்த வட இலங்கையெல்லாம் மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி ராமேஸ்வரத்தில் மழை தொடங்கியது. நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோர பகுதியில் மழை தொடங்கியது. இன்னும் வரும் மணி நேரங்களில் வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு தொடர்ந்து தமிழகத்தை நெருங்க நெருங்க மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக வந்து வட இலங்கையை ஒட்டி இந்த காற்றழுத்த தாழ்வுநிலை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது வானிலை அறிக்கையில். தற்போது வரை பாதை துல்லியமாக தெரியவில்லை. வட இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை ஒட்டி வரும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒட்டி வரும். இதன் காரணமாக மழையின் அளவு படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கும். தற்போது சாரல் மழையாக தொடங்கியுள்ளது சில இடங்களில். இன்னும் வரும் மணி நேரங்களில் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப செயற்கைக்கோள் படம். அது இலங்கைக்கு கீழே வந்து எந்த அளவுக்கு ஒரு இது ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அந்த சவுத் இலங்கை கீழே பாருங்கள், அந்த பேண்டு வந்து எவ்வளோ வந்து தீவிரமான இன்டென்ஸ் மழை மேகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து அடுத்த 4 நாளுக்குள்ள ஃபோர்காஸ்ட்டு. ஸோ இது வந்து பாருங்கள், இந்த எல்லோ கலர், இந்த கிரே கலர் அப்படின்னா அந்த மழையோட அந்த அளவு தன்மை. இந்த கிரே கலருங்கிறது 300 மில்லிமீட்டர் மேலே, இந்த எல்லோ கலருங்கிறது 500 மில்லிமீட்டர் மேலே, 50 சென்டிமீட்டர் 500 மில்லிமீட்டர்னா அப்போ அதீத கனமழை கொடுத்துருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய அதீத கனமழை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் ஏற்பட்ட கடலோர பகுதி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், காரைக்கால், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அதே போல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி விட்ட கடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மேகமழை, சில இடங்களில் அதீத கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கணினி சார்ந்த கணிப்பு காண்பிக்கின்றன அடுத்த 4 நாட்கள். ஸோ ஒரு மக்கள் வந்து மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. கண்டிப்பாக தமிழக கடற்கரை நோக்கி தான் வரும்.
பாதையில் எதுவும் மாற்றம் இருந்தால் நான் தெரிவிக்கிறேன். ஒருவேளை இது ஒரு குமரிக்கடல் வழியாக நகரணும்னா ஃபர்தராக அது வீக் ஆகணும். இப்போ தாழ்வு மண்டலமாக இருக்குது. பொதுவாக ஒரு இன்டென்சிஃபை ஆச்சு அப்படின்னா புயல் வந்து அதுக்கு அந்த கடலை வந்து டெம்பரேச்சர் எங்கே இருக்கோ அதை நோக்கி தான் போகும். ஸோ வீக் ஆகும் பட்சத்தில் மேற்கு நோக்கி நகரும். இது வரைக்கும் மேற்கு தென்மேற்கு திசையை நோக்கி தான், சாரி மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி தான் நகர்ந்து வருது. அது மேற்கு எடுக்கணும். மேற்கு எடுத்தால் தான் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் வரும். அப்போ தான் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை இருக்கும். பட் இது வந்து வட இலங்கை ஒட்டி வரதுனால கடலோர மாவட்டம், வட உள் மாவட்டம், கடலோர மாவட்டம், தென் மாவட்டம் ஒரு சில இடங்களில் கனமழை மிக கனமழை பதிவாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். ஸோ இதை பார்த்தா தெரியும். இந்த 1002 அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷர். அந்த 1002 அப்படின்னா அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறிக்கக்கூடிய அது குறியீடு. இந்த இடத்துல இப்போ இந்த மையம் இருக்குது. ஸோ இந்த பச்சை கலரில் இருக்கிறது எல்லாமே மலை மேகங்கள் தான். ஸோ சென்டர் பகுதி இந்த இடத்துல இருக்குது. சுற்றி மலை மேகங்கள் அதிகமாக இருக்குது. அதனால என்னென்னு கடல்லேருந்து மலை மேகங்கள் வந்து அப்படியே உள்ளே கொண்டு வருது, நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வருது கடலோர பகுதியில் ஆன்டி கிளாக் வைஸில். ஸோ இதுதான் இப்போ இது ஒரு IMD GFSன்னு சொல்லுவாங்க. இந்த GFSஐ பார்க்கும்போது பாருங்கள், நம்ம சென்ட்ரல் அதாவது இலங்கை ஒட்டி இந்த சுழற்சி ஒட்டி வருது. அதனால நமக்கு மழை வந்து அதிகமாக இருக்கும். கடலோர பகுதியில் வந்து மழை அதிகமாக இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரவுண்டாக இருக்குது பாருங்க. இலங்கை சுற்றி இந்த காற்று வந்து ரவுண்டாக இருக்குது, சுழல் காற்று மாதிரி இருக்குது. அதனால் வரும் மணி நேரங்கள் அடுத்த 3 நாட்கள் வந்து மழையின் அளவு அதிகமாக இருக்கும். டெல்டா, தென் கடலோரம், வடகடலோர பகுதி முழுவதுமே மழையின் அளவு வந்து அதிகமாக இருக்கும். இது ஒவ்வொரு 26ஆம் தேதி உள்ள கணிப்பு. இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த சுழல் காற்று வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும் பார்த்தா. சரிங்களா? இப்போதைக்கு இதுதான் இது. பாதையில் எதுவும் மாற்றம் இருந்தால் நான் தெரிவிக்கிறேன். மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். ஸோ அப்படி சென்றீங்கன்னா உடனடியாக கரை திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடல் காற்றான மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலையும் சில சமயங்களில் 70 கிலோமீட்டர் வேகத்திலையும் ஆழ்கடலில் வீசும். அதனால் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென்மேற்கு கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், அதே போல் வடக்கு வங்கக்கடல், வங்கக்கடல், அதே போல் தென் தமிழக வங்கக்கடல் பகுதிக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மறு அறிவிப்பு வரும் வரை, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலையில் சந்திப்போம். பாதையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் நிச்சயமாக உடனுக்குடன் அடுத்த அப்டேட்டுக்கு காத்திருங்கள். நன்றி.